வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்மகிட்ட இருக்க பெரிய கேள்வியே ஆங்குலரில் சிக்னல்ஸ்னால் என்ன, RxJS செத்துருச்சா, இதெல்லாம் தான் நம்மகிட்ட இருக்க கேள்வி. இந்த Signals வந்து angular 16 வந்ததுக்கப்புறம் நிறைய ஸ்டேட் சேஞ்சஸ் எல்லாமே ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நான் என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னா, angular சிக்னல்னால் என்ன, angular signals எப்போ யூஸ் பண்ணணும், எப்போ அப்சர்வபிள்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து RxJS-ஓட ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பட் angular signals எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்க போது, அதை யூஸ் பண்ணுறதுனால எவ்வளோ கோடு நீங்கள் எழுத தேவையில்லை அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது ஒரு ஷார்ட் வீடியோவோட குட் எக்ஸாம்பிளோட காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது angular எசென்சியல்ஸ்னு சொல்கிற ஒரு புது ப்ராஜெக்ட். இங்கே angular பற்றி மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை படிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது angular signals. இப்போ இந்த டெமோவில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு சின்ன ஷாப்பிங் கார்ட் மாதிரி இங்கே ப்ரைஸ் இருக்குது, இங்கே குவான்டிட்டி இருக்குது. இந்த ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளோட டோட்டல் காஸ்ட் வரும். உதாரணத்துக்கு நம்ம இப்போது ஏதாவது ஒரு விஷயத்த, ஒரு ப்ராடக்டை $100 வாங்குகிறோன்னா ஒரு ப்ராடக்ட் வாங்கினா $100 இல்லையா? இப்போ நம்ம இதை கூட்ட கூட்ட எவ்வளோ காஸ்ட்டுங்கிறது இங்கே வருது. ஓகே, நம்ம இங்கே பண்ணுறது எதுவாக இருந்தாலும் இங்கே பாருங்கள், லாக்லேயும் வருது, எஃபெக்ட் is monitoring சேஞ்சஸ்னு வருது இல்லையா? இங்கே நான் மாற்றினா கூட இம்மிடியட்டாக டேட்டா அப்டேட் ஆகுது இங்கே, கரெக்ட்? ஸோ இதெல்லாமே எப்படி நடக்குது, இந்த யூஐயில் யார் இங்கே எதை ரீட் பண்ண போகிறா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ராஜெக்ட்டும் கிட்டப் ரெப்பாசிட்டியில் இருக்கும். நம்ம வந்து angular சிக்னல்ஸோட கான்செப்டை ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? கோடை ஒன் பை ஒன் எழுத போகிறதில்ல. ஃபஸ்ட்டு நம்ம இது வரைக்கும் ஒரு காம்பனண்ட்டில் ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணுவோம். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராடக்ட் நேம் அப்படின்னா அதை ஸ்ட்ரிங் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருப்போம் இல்லையா? இந்த சிக்னல்ஸை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, சிக்னல்ஸ்னால் என்னென்னா யூஐயோட ஸ்டேட் மேனேஜ்மெண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பேர் தான் Signals. ஸோ angular என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த சிக்னல்ஸை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுட்டு அந்த பார்ட் ஆஃப் டேட்டா மட்டும் அப்டேட் பண்ணணும், அந்த பார்ட் ஆஃப் HTML மட்டும் அப்டேட் பண்ணணும். ஹோல் காம்பனண்ட் ஹோல் HTML monitor பண்ணாமல் Signals யாருக்கு யூஸ் பண்ணுறாங்களோ அதை மட்டும் அப்டேட் பண்ணணும். ஓகே, அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, writable signals, readable signals, writable signals இருக்குது. ஒரு சிக்னலை ரைட்டபிளாக மாற்றுறதுக்கு ஃபஸ்ட்டு Signals டிஃபைன் பண்ணணும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே 3 Signals இருக்குது. ப்ராடக்ட் நேம் அப்படிங்கிற ஒரு சிக்னல், ப்ரைஸ், குவான்டிட்டி. இதை சிக்னலாக மாற்றுறதுக்கு சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அதுக்குள்ளே நீங்கள் என்ன டேட்டா வேணால் பாஸ் பண்ணலாம். இப்போது இது வந்து Signals ஆஃப் ஸ்ட்ரிங் டைப். அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா நம்பர் டைப், இதுவும் நம்பர் டைப். இந்த சிக்னல் எங்கேருந்து வருது பாருங்கள், angular கோர்லேயே இருக்குது சிக்னல் அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? இப்போ நம்ம இதை டிஃபைன் பண்ணியாச்சு. இப்போது இப்போ இந்த டிஃபைன் பண்ணதை ரீட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போமா? ரீட் பண்ணுறது எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த HTML போய் மேலே பாருங்கள், ப்ராடக்ட் நேமை டிஃபைன் பண்ணுறோம். அதாவது ப்ராடக்ட் நேமை காமிக்கிறோம் பாருங்கள். ப்ராடக்ட் நேம் இங்கே என்ன, இதுதான் ப்ராடக்ட் நேம் இல்லையா? இந்த ப்ராடக்ட் நேமை ரீட் பண்ணுறதுக்கு, சிக்னலை ரீட் பண்ணுறதுக்கு அந்த வேரியபிள் அப்புறம் ஓப்பன் பேரந்தசிஸ் க்ளோஸ் பேரந்தசிஸ், இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் கால் பண்ணுற மாதிரி. ஆனால் இது ஃபங்க்ஷன் இல்லை, சிக்னலை வந்து ஃபங்க்ஷன் கால் பண்ணுற மாதிரி கால் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும்தான் இந்த இது அப்டேட் ஆகிறப்போ இந்த HTML மட்டும்தான் அப்டேட் ஆகும். இதை தான் சொன்னேன், இதுக்கு பேர் ரீடிங் ஆஃப் சிக்னல். இந்த ரீடிங் ஆஃப் சிக்னல்ங்கிறது நடக்கப்போ என்ன ஆகும்னா, இந்த HTMLக்கு, அதாவது ஆங்குலருக்கு தெரியும் இந்த பார்ட்டு மட்டும்தான் இந்த சிக்னல் யூஸ் பண்ணுது. அப்போ இந்த சிக்னல் வேல்யூ சேஞ்ச் ஆச்சுன்னா நீ ஆக்சுவலாக நான் இதை மட்டும்தான் அப்டேட் பண்ணணும், வேறு எதுவுமே அப்டேட் பண்ண தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக. அதே மாதிரி இப்போ டோட்டல் காஸ்ட் அப்படின்னு ஒரு சிக்னல் இருக்குது. இந்த சிக்னல் எப்போல்லாம் வந்து சேஞ்ச் ஆகுதோ அப்போல்லாம் இந்த பார்ட் மட்டும் அப்டேட் ஆகும். ஒரு சிக்னலை ரீட் பண்ணுறதுக்கு இப்படி தான் நம்ம ரீட் பண்ணுவோம். ஓகே, இப்போ இந்த டோட்டல் காஸ்ட்னால் என்ன அப்படின்னு பார்ப்போமா? டோட்டல் காஸ்ட்டுங்கிறது ஒரு சிக்னல், ஆனால் அதுக்கு பேர் கம்ப்யூட்டர் சிக்னல். இந்த கம்ப்யூட்டர் சிக்னல்னால் என்ன? ஒரு சிக்னல், ஒரு வேல்யூ வந்து இன்னொரு சிக்னலை டிபெண்ட் பண்ணி இருந்தால் அப்போ நீங்கள் கம்ப்யூட்டர்னு தான் யூஸ் பண்ணணும். ரீசன் என்னென்னா, இந்த டோட்டல் காஸ்ட்டுங்கிறது இந்த ப்ரைஸ் அண்ட் குவான்டிட்டியை சார்ந்திருக்கு. இந்த ரெண்டில் எது சேஞ்ச் ஆனாலும் இந்த டோட்டல் காஸ்ட்டு சேஞ்ச் ஆகும். அப்போது இந்தோட வேல்யூ வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட சிக்னலை டிபெண்ட் பண்ணியிருக்கனால கம்ப்யூட்டட் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி நம்ம கம்ப்யூட்டட் அப்படின்னு சொல்லி இது ஆரோ ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. ஆரோ ஃபங்க்ஷனாக பேசிக்கலி இதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், this is equivalent of both. Basically இந்த ஆரோ ஃபங்க்ஷனுங்கிறது ஒன்றும் இல்லைங்க. இப்படி நம்ம டிஃபைன் பண்ணி தான் என்ன பண்ணியிருப்போம், அதாவது இதுக்குள்ளே நம்ம நிறைய கோட் லைன் ஆஃப் எழுதலாம். கடைசியாக என்ன இங்கே ரிட்டர்ன் பண்ணுறோமோ அதுதான் இதுக்கு ரிட்டர்ன் ஆகும். ஓகேவா? இதுதான் கான்செப்ட். இப்போ நம்ம பழசு கொண்டு போயிடுவோம். இப்போது இந்த கம்ப்யூட்டர் சிக்னல் என்ன பண்ணுது அப்படின்னா, ஸோ இந்த கம்ப்யூட்டர் சிக்னல் என்ன பண்ணுது அப்படின்னா, ப்ரைஸுங்கிற சிக்னல் இன்ட்டு குவான்டிட்டிங்கிற சிக்னல். ஸோ இது எப்போ ட்ரிகர் ஆகும்னா, இந்த ப்ரைஸுங்கிற சிக்னல் மாறினாலோ இல்லை குவான்டிட்டி மாறினாலோ, அதாவது இது மாறினாலோ இல்லை இது மாறினாலோ, இந்த ரெண்டில் எது மாறினாலும் இந்த ரெண்டுமே மாறினாலும் இது ட்ரிகர் ஆகும், இது அப்டேட் ஆகும். இது அப்டேட் ஆச்சுன்னா என்ன ஆகும், இந்த பார்ட் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக angular அப்டேட் பண்ணிடும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த டைப் ஆஃப் சிக்னல். இப்போது நம்ம இதை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு தெரியும் இல்லையா? இதை எப்படி அப்டேட் பண்ணுறது, அதுக்கு இந்த 3 மெத்தட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இன்க்ரிமெண்ட் பண்ணுறோம், டிக்ரிமெண்ட் பண்ணுறோம். அப்போது இன்க்ரிமெண்ட் பண்ணப்போ அந்த சிக்னல் டாட் அப்டேட் என்ன அப்டேட் பண்ணணுமோ அது இங்கே என்ன கொடுத்துருக்கோம், என்ன வேல்யூ இருக்கோ +1.
டிக்ரிமெண்ட்டுக்கு குவான்டிட்டி 0க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் டிக்ரிமெண்ட் பண்ணணும் இல்லையா? என்ன வேல்யூ இருக்கோ அது -1. ஏன்னா குவான்டிட்டி ஆல்ரெடி 0வில் இருந்துச்சுன்னா திருப்பி -1 கொடுத்தா -1 ஆயிரும்ல, அதனால தான் இந்த செக்கு. ஓகேவா? ஸோ நம்ம ரீடும் பண்ணுறோம், ரைட்டும் பண்ணுறோம், அப்டேட்டும் பண்ணுறோம். அதே மாதிரி தான் இதுவும். இந்த ப்ரைஸ் அப்டேட்டுங்கிறது இன்னொரு சிக்னல். அதுக்கு ஏதாவது வேல்யூ செட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி டாட் செட் புதுசாக ஒரு வேல்யூ செட் பண்ணுறோம். இது எங்கேருந்து யூஸ் பண்ணுறாங்க? இங்கே பாருங்கள், நம்ம இங்கே டைப் பண்ணுறோம் இல்லையா, புதுசாக ஒரு வேல்யூ, இந்த வேல்யூவை இங்கே யூஸ் பண்ணுறோம். ஸோ இன்புட்டில் எப்போல்லாம் மாறுதோ அப்போல்லாம் இந்த இது கால் ஆகும். இந்த இது கால் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ப்ரைஸ் மாறும். ப்ரைஸ் மாறிச்சுன்னா ப்ரைஸை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அங்கேயும் மாறும், ப்ரைஸை யூஸ் பண்ணுற இந்த சிக்னலும் மாறும். பார்த்திங்களா, ஒன்றுக்கு மேற்பட்டது ஆட்டோமேட்டிக்காக ட்ரிகர் ஆகுது பாருங்கள். ஆல்ரைட், இப்போது எஃபர்ட், இதுதான் கடைசி பார்ட். எஃபர்ட்டுங்கிறது என்னென்னா, இந்த ஹோல் காம்பனண்ட்டில் என்ன சிக்னல் சேஞ்சஸ் நடந்தாலும் எஃபெக்ட்டுங்கிற மெத்தட் இன்வோக் ஆகும். இது பொதுவாக வந்து லாகிங் பர்பஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க, என்னென்னு ஸ்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக. மற்றபடி இங்கே எந்த லாஜிக்கும் எழுத மாட்டாங்க, எழுதவும் கூடாது. அப்படி பண்ணால் அதுக்கு பேர் anti pattern. So do not use it. இங்கே பாருங்கள், ரீட் பண்ணுறோம், பட் இதை நம்ம மாடிஃபை பண்ண மாட்டோம் இந்த எஃபெக்டில். ஏன்னா இதை ட்ரிகர் பண்ணப்போ தான் இதுவே ட்ரிகர் ஆகுது. இங்கே இன்னொரு ட்ரிகர் பண்ணிங்கன்னா திருப்பி ட்ரிகர் ஆகும், இது எண்ட்லெஸ்ஸாக போயிட்டே இருக்கும். ஆல்ரைட், ஸோ அதனால் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம், F12 கொடுத்து டெவலப்பர் டூல் ஓப்பன் பண்ணோன்னா இங்கே என்னெல்லாம் மாறுதோ இங்கேயும் மாறுதா, இங்கேயும் மாறுது பாருங்கள். நம்ம லாக் பண்ணுறோம் இல்லையா, இங்கே பாருங்கள். ஒரு உதாரணத்துக்கு நான் இப்படி நம்பர் டைப் பண்ணுறேன்னா நம்ம டைப் பண்ண டைப் பண்ண ஒவ்வொரு இன்புட்டுக்கும் நம்பர் வருது பாருங்கள். கரெக்ட்? ஸோ இதுதான் கான்செப்ட்டுங்க. பார்க்க அழகாக இருக்குல்ல, ட்ரையாங்கிள் மாதிரி. ஆல்ரைட், ஸோ angular சிக்னல்ஸுங்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். யூஐயோட ஸ்டேட் மேனேஜ்மெண்ட்டுக்காக மட்டும்தான். RxJS வந்து அசிங்க்ரனஸ் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்காக. ஒரு API கால் பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம RxJS தான் யூஸ் பண்ணுவோம். Angular வந்து லோக்கல் யூஐயோட ஸ்டேட் சேஞ்சஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு தான் இந்த Signals. ஆல்ரைட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரப்போகுது. பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் அமைக்கிறீங்க. அப்போ தான் நான் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி. நான் மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.